அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் 500 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த வள்ளியம்மாள் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே, சொந்தக்காரங்களே, நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தி மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையோட விளக்கங்களையும் தாரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். வள்ளியம்மாள் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட், சிவபக்தராக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட், அப்பா வழியில் ரெண்டு தாரம் உடையவங்க இருப்பாங்க. நாலாவது பாயிண்ட், உங்கள் வீடு எங்கே அமைஞ்சாலும் வீட்டுக்கு பக்கத்தில் கோவிலோ சர்ச்சோ மசூதியோ வழிபாட்டு ஸ்தலம் கண்டிப்பாக அமைஞ்சிருங்க. அஞ்சாவது பாயிண்ட், ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஆறாவது பாயிண்ட், ஒன்று அப்பா கூட கருத்து வேறுபாடு இருக்கும், அல்லது இதில் இளம் வயதிலேயே அப்பா இழந்திருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட், அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். எட்டாவது பாயிண்ட், சொந்த வீடு யோகம் உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட், சொத்து சேர்க்கைகள் சேரும். பத்தாவது பாயிண்ட், அழகானவங்களா இருப்பீங்க. 11வது பாயிண்ட், அடிக்கடி டிராவல் பண்ணுவீங்க. 12வது பாயிண்ட், சுதந்திர விரும்பியா இருப்பீங்க. உங்க முடிவுல மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. 13வது பாயிண்ட், கூட இருக்கவங்களால் ஏமாற்றப்பட்டு பணத்தெல்லாம் இழப்பீங்க. ஸோ ரொம்பவே கவனமா இருக்கணும். 14வது பாயிண்ட், நல்ல பேச்சு திறமை உண்டுங்க உங்கள்கிட்ட. 15வது பாயிண்ட், ஆடம்பர பிரியரா இருப்பீங்க. 16வது பாயிண்ட், நீட்டாக ட்ரெஸ் பண்ணுவீங்க. 17வது பாயிண்ட், அப்பா டாமினேட்டடாக இருப்பார். 18வது பாயிண்ட், எப்போதும் பணம் குடும்பத்து மேலே தான் உங்களுக்கு சிந்தனைகள் இருக்கும். 19வது பாயிண்ட், கணவர் வந்து எமோஷனல் டைப்பாக இருப்பார். 20வது பாயிண்ட், கணவர் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் குறை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பார். 21வது பாயிண்ட், இல்லற வாழ்க்கையில் பாதிப்பு உண்டு. 22வது பாயிண்ட், மேரேஜ் லைஃப்பில் திருப்தி இருக்காது. 23வது பாயிண்ட், கணவர் வழியில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் இழந்து அந்த பெண்ணுடைய சாபம் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கு வந்து பரிகாரம் செய்யணும்னு சொந்தமான டீட்டெயில்ஸ்க்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. 24வது பாயிண்ட், கணவர் ஒன்று உங்களுக்கு பக்கத்திலே அமைவார், இல்லைன்னா அதிகபட்சம் 40 கிலோமீட்டருக்குள்ள அமைவார். 25வது பாயிண்ட், வாகன யோகம் உண்டு. 26வது பாயிண்ட், வீடு வாகனத்தால் அடிக்கடி செலவுகளை சந்திப்பீங்க. 27வது பாயிண்ட், ஸ்வீட்ஸ் விரும்பியா இருப்பீங்க. 28வது பாயிண்ட், ஒன்று உங்களுக்கு ஆண் வாரிசு இருக்காது. அப்படியே இருந்தால் அந்த ஆண் வாரிசு நினைச்ச ஒரு மனக்கவலை இருக்கும். ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. 29வது பாயிண்ட், குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க. 30வது பாயிண்ட், தூக்கம் சரியாய் வராது. 31வது பாயிண்ட், அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 32வது பாயிண்ட், கூட்டு தொழில் உங்களுக்கு செட் ஆகாதுங்க. 33வது பாயிண்ட், உங்க மேரேஜ் பார்க்கறதுக்கு முன்பாகவோ அல்லது உங்களுக்கு 40 வயசுக்குள்ளேயே அப்பாவை இழக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. 34வது பாயிண்ட், அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 35வது பாயிண்ட், அப்பா வந்து திதி தவசமே சரியாக கொடுத்துருக்க மாட்டார். ஸோ அது பித்ரு சாபம் அவசியம் திதி தர்ப்பணங்கள் கொடுக்கணும். 36வது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்கள் அழியும். 37வது பாயிண்ட் அம்மா அப்பா இடையில கருத்து வேறுபாடுகள் இருக்கும். 38வது பாயிண்ட் குதிங்கால் வலி பிரச்சனையால் நீங்கள் அவதிப்படுவீங்க. 39வது பாயிண்ட் ப்ரமோஷனில் தடைகள் உண்டு. 40வது பாயிண்ட் கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு உங்களுக்கு. 41வது பாயிண்ட் கலைகளில் ஆர்வமும் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 42வது பாயிண்ட் ஏதாவது ஒரு கலையை தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. 43வது பாயிண்ட் உங்கள் கணவரை உங்களால் புரிஞ்சுக்கிடவே முடியாதுங்க. அவர் எப்போ எப்படி பிஹேவ் பண்ணுறாரு உங்களால் கெஸ் பண்ணவே முடியாது. 44வது பாயிண்ட் வருமான உயர்வு உண்டு. 45வது பாயிண்ட் மேரேஜுக்கு அப்புறம் முன்னேறுவீங்க. 46வது பாயிண்ட் யூட்ரஸ் பிரச்சனை உண்டு. 47வது பாயிண்ட் ஒன்று நீங்கள் கோவிலுக்கு சொந்தமான இடத்துல குடியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடம் இருக்குதுங்க. ஸோ இந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கோங்க, இந்த தேவதையை வழிபட்டுட்டு வாங்க. 48வது பாயிண்ட் உங்கள் பேச்சு வந்து அதிகார தோரணையாக இருக்கும். நீங்கள் சாதாரணமாக பேசுனாலே அதிகாரமாக பேசுறீங்கன்னு எடுத்துக்கிடுவாங்க. 49வது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது அவசியம் வழிபடணும். கன்னி தேவதை வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிற யூடியூப் வீடியோவும் போட்டிருக்கிறேன். கன்னி தெய்வ வழிபாடு பற்றின A to Z வழிபாட்டு முறைகள் அப்படிங்கிற ஒரு புத்தகம், அற்புதமான புத்தகம் போட்டிருக்கேன். டெலிகிராமில் தொடர்பு கொண்டு அந்த புத்தகத்தை நீங்கள் முறைப்படி குருதட்சணை செலுத்தி பெற்றுக்கொள்ளலாம். 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்வாளிக்கு நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிவபெருமான் தாங்க. இத்துடன் வள்ளியம்மாள் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பேர் வச்சு நம்ம பலன் சொல்கிறேன் அப்படின்னாங்க ஜாதகத்தை சொன்னால் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.